அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், தொடர்வேன். அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒரு சில திமுகவின் கைக்கூலிகள் உடைய வேலை இதெல்லாம். திமுகவுடைய கைக்கூலிகள் தான் எங்க கட்சிக்குள்ள குழப்பம். இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும். ஒரு அங்கீகரிக்கப்படாத உட்கட்சிக்குள் பிரச்சனை இருந்தால் இது சிவில் நீதிமன்றத்திலே நீங்கள் வாதம் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆக பல முறை முயற்சி செய்தும் என்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக, அதாவது இன்னும் அதாவது பல முறை முயற்சி செய்தும் டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், தொடர்வேன். அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. இது இதே போன்று இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தீர்ப்பை தான் வழங்கினார். கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம், அங்கே உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் வாதம் செய்யலாம் என்றுதான். ஆக இன்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த அனுமதி, அந்த அங்கீகாரம், அதில் எந்த கருத்தும் சொல்லவில்லை, எதுவும் இல்லை. அதனால் எந்த குழப்பமும் கிடையாது. தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன். மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும். அதனால் மீதி எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் அதை நாங்கள் அணுகி நாங்கள் அவங்க என்ன செய்யணுமோ செய்ய போறோம். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், பாமகவிற்கு மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க சார்.
அது மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருக்குதா? மாம்பழம் சின்ன சின்னத்தை பத்தி ஏதாவது உங்களுக்கு பேசியிருக்கா?
வாதம்.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா? தெரியாம அதெல்லாம் பேசக்கூடாது. குழப்பம் பண்ணாதீங்க, ஊடகங்கள்ல குழப்பம் பண்ணாதீங்க. சின்னத்தை பத்தி எந்த வாதமும் கிடையாது, எந்த தீர்ப்பும் எதுவுமே இல்லை,
பாமகவில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் வந்து தேர்தல் அரசியல்ல பாமகவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும்?
எந்த பாதிப்பும் இருக்க போறது கிடையாது. எங்களுக்கு இன்னும் கூடுதலா தான் வாக்கு வரும் தவிர எந்த பாதிப்பும் எந்த குழப்பமும் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. மக்கள் நல்லா இருக்கிறாங்க, பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க தெளிவா இருக்கிறாங்க, எந்த குழப்பமும் கிடையாது. இதுல ஒரு சில திமுகவின் கைக்கூலிகள் உடைய வேலை இதெல்லாம். திமுகவுடைய கைக்கூலிகள் தான் எங்க கட்சிக்குள்ள குழப்பம் செய்ய முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் முறியடிக்கப்பட்டுருச்சு, அவ்வளவுதான். ஒன்னும் ஆக போறது கிடையாது. திமுக என்ன சொல்றாங்களோ இந்த கைக்கூலிகள் அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதான் நடந்துட்டு இருக்குது. அதனால எது செஞ்சாலும் ஒன்னும் வேலைக்கு ஆக போறது கிடையாது, முறியடிக்கப்படும்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா இப்போ தேர்தல் அரசியல்ல இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு திமுக கூட்டணி தான் வந்து ஒரு ஒரு வலுவான கூட்டணி மாதிரி தெரியுது. எதிர்கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியா சேர்றதுல ஒரு சிக்கல் இருக்கா, சிரமம் இருக்கா, அது எப்படி பாக்குறீங்க?
எந்த சிரமமும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் ஒரு சில வாரங்களில் நீ பார்க்க போறீங்க. இன்னும் ஒரு அமையாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சில குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும். அந்த கூட்டணியில் பாமக இருக்கும். எங்க கூட்டணி தான் நிச்சயமா வெற்றி பெறும். உறுதியா திமுக கூட்டணி தோல்வி அடையும், மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா என்னுடைய நூறு நாள் நடைப்பயணத்துல நான் பார்த்துட்டேன். நானு இந்த நூறு நாள் நடைப்பயணத்துல மக்கள் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். கோபம்னு அதோட இன்னும் கோபம்னா சாதாரண கோபம் கிடையாது. அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும். அது உறுதியா நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு பெரிய இப்ப இருக்கிற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா நாங்க ஒண்ணு அமைச்சிட்டோம்னா அது வேகமாக எங்களுடைய அணி வேகமாக முன்னேறி அது மிகப்பெரிய வெற்றி பெறும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.